சும்மா ஜோதிச்சு பாருங்க, உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் ஒன்று விழுந்தா எப்படி இருக்குமாண்டு. நான் இப்போ போனால் இந்த ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாதிரி ஜோசிப்பினா அடுத்த வாரம் எம்எஸ்க்கும் நாங்கள் இதே மாதிரி பிரச்சனை கொடுத்தோம்னு சொன்னால் அவரும் போவார்னு சொல்லி அப்போ அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க, நான் பப்ளிக்காக ஒரு ரிக்வஸ்ட் போடுறேன், டாக்டர் மாதிரி ஆளுக்கு 5000 ரூபாய் போட்டு விடுங்க, கிட்டத்தட்ட 5 கோடி 10 கோடி சேரும், அந்த அளவுக்கு சிரமம் நாள் காசு போடும், எனக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ பாவிக்கட்டும், சரிதானே? அப்படி செஞ்சு என்ன மதுரை மதுரை நாடு காய்ச்சி என்ன நீங்கள் இப்போ இவனை வந்து அரசியலால் பிளான் பண்ணி இங்கே அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க, சரிதானே? அதை வந்து அரசு கேட்போம், ஸ்டாஃப் அண்ட் ஒப்பீனியன் கேட்போம், மற்றது இங்கே வேலை டாக்டர்ஸ் நர்ஸ் ஒப்பீனியன் கேட்போம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் காலையில ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பற்றி கதைக்க போறோம். என்னன்னு சொன்னா, நேற்று முந்தினாத்துக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருக்கிற பிரச்சனை. அந்த தொடர்ச்சியா வந்து நான் இரவு மட்டும் அந்த வைத்தியனுடைய ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னா பெருசாக காணொலி ஒன்றுமே வரையில. ஆனால் இன்றைய பொழுதுல நான் விடிய காலம் மூலியம் நேற்று இரவு ஒரு காணொலி போட்டிருந்தேன். நான் முழுமையாக நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படி பதிவு செய்தேன். இன்றைய பொழுதுல நான் இப்போ விடிய எழும்பின உடனே போன எடுத்து பார்க்க பார்த்தேன், 3 காணொலியில வைத்தியர் பதிவிட்டிருக்கார். அதுல வந்து அவர் கண்ணீர் விட்டெல்லாம் பல கதைகளை வந்து சொல்லியிருக்கார். நான் அதை அப்படியே உங்களுக்கு இதுல காட்சிப்படுத்துறேன். இதில் பாருங்க, 3 காணொலியிலும் இருக்கு. ஒன்று 5 மணி நேரத்துக்கு மேல் போடப்பட்டிருக்குது. அடுத்து வந்து 4 மணி நேரத்துக்கு மேல், அதுவும் 4 மணி நேரத்துக்கு மேல், 5 நிமிஷம் ஒன்று 5 நிமிஷம் வீடியோ ஆகும். அடுத்து 6 நிமிஷம் வீடியோ, அடுத்து 1 நிமிஷம் வீடியோ. இவ்வளோ வீடியோ வந்து பலருடைய பேரெல்லாம் சொல்லப்பட்டு அதில் உண்மை கதைகள் ஊடக எல்லாம் சொல்லியிருக்கிறார். அழுதழுதெல்லாம் கதையெல்லாம் சொல்றார். அதில் பார்த்தீங்கன்னா பார்க்க விளங்குது. நான் ஒன்றும் கருத்து சொல்ல போறது இல்லை, நீங்களே பார்த்து விளங்கிக் கொள்ளுங்க. அப்படியே காட்சிப்படுத்துறேன். வாங்கோ காணொலிகளை போ.
குட் மார்னிங், நான் doctor Archuna Ramanathan, MS base hospital Chavakachcheri. Sunday Saturday night, இப்போ டைம் வந்து 10:30. ஹாஸ்பிட்டலில் ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஹாஸ்பிட்டல் ஸ்மூத்தாக ரன் பண்ணி கொண்டிருக்குது. எமர்ஜென்சி பேஷண்ட் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்போ நான் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன். எனக்கு ஒரு இஷ்யூஸும் இல்லை. கனவேர் எனக்கு கால் எடுத்துருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு 3000 கோல்ஸுக்கு மேலே வந்திருக்குது. உண்மையாக கால் ஆன்சர் பண்ணல சரியான கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கால் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் திருப்பி திருப்பி கால் பண்ண சொல்லுவேன். ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், நாளைக்கு விடிய 8 மணிக்கு வந்து எங்களோட ப்ரொவின்ஷியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீஸ் வந்து டாக்டர் விபி சமன் பத்ரன சார் வந்து கேட்டவர் 2 MS வச்சிருக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமாண்டு. இப்போ ஒரு டிசிஷன் வந்து என்னால் எடுக்க இயலாது. இனி எல்லாமே பப்ளிக் டிசிஷன் மட்டும்தான். பொதுமக்கள் விருப்பத்துக்கு எல்லாத்தையும் விட்டுட்டேன். பப்ளிக் என்ன சொல்லுதோ அதை நான் செய்வேன். நான் doctor Ramanathan Archuna, Chavakachcheri hospital MS. இன்றைக்கு சனிக்கிழமை காலமே 8:10.
நான் இப்போவும் ஒரு பணிவான வேண்டுகோள் எங்களோட டாக்டர்ஸ் மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்க டாக்டர்ஸ் மாதிரி வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாருக்கும் என்ன பிடிக்காம செய்கிற ஒரு விஷயம்ன்றதை நான் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உள்ளுக்குள்ள எல்லாம் கதைச்சிருப்பேன். நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன். நேற்று வந்து ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்து, அதாவது வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஈடியூவில் இருந்து டாக்டர்ஸ் மாதிரி இதை பார்த்துருப்பீங்க, பேஷண்ட் பார்த்துருப்பீங்க. நான் என்னை படிப்பிச்ச சார் மாதிரி நான் தெய்வமாக மதிக்கிறேன். எல்லாருக்குமே ஒரு கொமன் வேண்டுகோள். நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது. உங்களுக்கு தெரியும், ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் சொன்னால் நாங்கள் ஓபிடி மட்டும்தான் க்ளோஸ் பண்ணுவோம் வளமே. அப்படி தான் டாக்டர்ஸ் மாதிரி அது ஒரு பேரளவுக்கு கலரில் நின்று வேலையிறாங்க. நானும் ஜிஎம்ஓ மெம்பராக தான் இருந்திருக்கேன் ஒரு காலத்தில். நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது. ஒரு டிப்பர் ஒன்று அடித்து ஒரு 15 வயசு பிள்ளை வந்து கால் ஃபுல்லாக சிதைஞ்சு மற்ற தேப்பனுக்கெல்லாம் தலையில் அடிபட்டு வந்தது. நான் நேற்று தனியாக இருந்தேன். அதை ஸ்டெபிலைஸ் பண்ணி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் உங்களுக்கு. அதை விட இன்னொரு புள்ளி ஒன்று விழுந்து அதுக்கு வந்து மூக்கால ரத்தம் ஒன்று வந்து 5 வயசு புள்ளி ஒன்று, அதையும் வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் நீங்கள் பார்த்து, நீங்கள் அந்த பேஷண்ட்லாம் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க. நான் மனிதாயமான அடிப்படையில் கேட்குறேன். நான் போகிறதுக்கு ரெடி என்று சொல்லிட்டேன். நான் எல்லாருக்குமே சொல்லிட்டேன் நான் போகிறதுக்கு ரெடி என்று. ஆனால் ஒரே ஒரு காரணம் ஏன் நான் போகிறதுக்கு ரெடி, சனம் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்க நான் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால், நான் இப்போ போனால் இந்த ஒரு 2-3 டாக்டர்ஸ் மாதிரி யோசிப்பினா அடுத்த வாரம் எம்எஸ்க்கும் நாங்கள் இதே மாதிரி பிரச்சனை கொடுத்தோம்னு சொன்னால் அவரும் போவார்னு சொல்லி, அப்போ அடுத்த வாரம் எம்எஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் முதுகெலும்போட வேலை மாறினோம், வேலை செய்ய மாட்டோம். அதே மாதிரி திருப்பி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற யாரோட முதுகெலும்பா வேலை செய்ய வலிக்கிட்டா அங்கேயும் என்ன நடக்கும்னு சொன்னால் இதே மாதிரி திருப்பியும் பிரச்சனை வரும். சரிதானே? அதாலையும் என்ன பிரச்சனை நடக்கும், திருப்பியும் ஒருத்தர் முதுகெலும்போட வேலையை மாறணும். இது வந்து எனக்கு இல்லை, எனக்கு ஒரு தோல்வி இல்லை. அதாவது வந்து நியாயத்துக்கு எதிராக குரல் எடுக்கணும், எல்லாத்தையுமே டிசிப்ளினாக கொண்டு வரணும். நாங்கள் வெள்ளைக்காரன் மாதிரி ஒர்க் பண்ண அவங்க, அதாவது யூஎஸ்ஏல போய் நாங்கள் ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் செய்யலாது, அந்த மாதிரி கொண்டு வரணும். ஒரு ஐடியலாக இருக்கும். நான் என்ன படிப்பிச்ச சார் மாதிரி எனக்கு தெரியும், என் கோப்பி புத்தகம் பார்த்தாக்களுக்கு தெரியும். நான் இந்த எப்பவுமே யோசிக்கிறேன், ஒரு நீட்டான வேலை, ஒரு வேலை செய்யறேன்னா நீட்டாக வேலை செய்யணும்னு சொல்லி நான் கேம்பஸ் காலத்தில் கூட இதே மாதிரி கதைச்சு பிரச்சனைப்பட்டிருக்கேன். உங்களை எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக கீதாஞ்சலி மேடத்துக்கு, குமணன் சார் ஆக்களுக்கு தெரியும். நான் அப்பவும் கஷ்டப்பட்டு தான் வெளியால் வந்தேன்னா அது வேறு பிரச்சனை. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், டாக்டர்ஸ் மேட எல்லாருமே அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் மற்றது என்னோட பேட்ச், நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஒவ்வொருத்தரும் உங்கள் போய் ஆர்டிஹெச்எஸ்ல இருந்து கொடுத்த ஒவ்வொருத்தர் டைம் மனச்சாட்சியை உங்களோட மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் கேளுங்கோ, நான் உங்களுக்கு என்ன செய்தேன் நான் இந்திரோமாரை தவிர, கமலா ஜெகுவை தவிர, டாக்டர் இந்திரோமார், டாக்டர் கமலா ஜெகு, மற்றது வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி, அவரோடையும் நான் ஒன்றுமே கதைக்கல. நான் அதை தவிர டாக்டர் மயூரன் வந்து அடித்தவர். இந்த 3 பேரை, இந்த 4 பேரையும் தவிர நான் வேறு யாருக்கு அதை வந்து 4 பேருக்கும் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க வழி கேட்டேன். நான் என்னென்னு சொன்னால் அதை வந்து சரியான ரூடாக பிஹேவ் பண்ணினவே, மற்றது சரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது. கமலா வந்து பின்னர் 2 மணிக்கு போய் வெளியில் ப்ரைவேட் இருந்து பார்க்குறான்னு சொல்லி சரியான கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. இந்திரகுமார் வந்து காசு வேண்டுறான்னு சொல்லி சரியான வெளியிலேருந்து கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. ஓப்பனாக சொல்கிறேன் நான். அப்போ அதை விட வந்து மயூரன் டாக்டர் வந்து இப்போ 15-10 வருஷமாக வந்து ஹாஸ்பிட்டலில் Jaffnaலே ட்ரான்ஸ்ஃபர் ஒன்றும் போகாமல் இருக்கான்னு சொல்லி அது பப்ளிக் கம்ப்ளைண்ட். ஈவன் டாக்டர்ஸ் கூட செய்த கம்ப்ளைண்ட். அப்போ நான் வந்து ஒரு சிஸ்டம் அண்ட் லோ அண்ட் ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு யோசிச்சு நான் அவ்வளோதான் செய்தேன். நான் இன்றைக்கு நேற்று ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டை நின்று இருக்க இங்கே வேலைக்கு வராமல் வீட்டை நின்று அவ்வளவு டாக்டர்ஸ்டையும் நான் ஒன்று கேட்குறேன். இன்றைக்கு நீங்கள் ஸ்ட்ரைக், இன்றைக்கு 8 மணிக்கு நீங்கள் எலிஜிபிள் ஃபார் விஓபி. ஆனால் நான் உங்களுக்கு விஓபி அடித்து உங்களை வேலையெல்லாம் பண்ணினால் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம், ராமநாதன் அர்ச்சுனாக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் பேஷண்ட் சாவிட்டு போட்டு அங்கே போயிருந்து நீங்கள், நான் தனியாக இருந்து நேற்று ஃபுல்லாக இந்த ஓட்டை பார்த்தேன். நான் இந்த ஓபிடி டூ எல்லாமே பார்த்தேன். நான் இப்படியும் இருக்கு, பிடி வந்து என்ன போலீஸை போட்டு விரட்டி அரெஸ்ட் பண்ண சொல்லி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கொண்டு, அதை விட நீங்கள் எழுதி கொடுத்த பொய்யான இன்கொயரிக்கும் வந்திருந்த ஸ்டாஃபும் அவங்க சிரிச்சிட்டு போகிறாங்க. அந்த ரிப்போர்ட் வெளியால் வரும், அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும்னு சொல்லி அவங்க கிட்டத்தட்ட அடித்த 40-50 கடிதம் கூட எல்லாமே கொடுத்துருக்கேன். இதுன்ற உண்மை ஒரு நாளைக்கு வெளியால் வரேன். நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னன்னு சொன்னால், நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? நான் இந்த வந்து 20 நாளில் டாக்டர்ஸ் மேருக்கு நான் என்ன செஞ்சேன்? நான் ஓப்பனாக சொல்லுங்க. இப்போ சொல்கிறீங்க குவார்ட்டர்ஸ்லேருந்து நான் வெளியால் அனுப்பினான்னு சொல்லி, நான் வந்து காருக்குள்ள சாமான்லாம் அடைஞ்சு உண்டு, இருக்கிறதுக்கு இடம் இல்லை. பிடி சர்ட்டை கேட்டால் சார் எனக்கு வெளியில் இருக்கிறதுக்கு பே பண்ணுங்கன்னு சொல்லி, அதாவது வந்து ஒரு வீடு ஒன்று இருக்கிறோம் 10,000 ரூபா மாதம் வரும் பே பண்ணுறீங்க. நான் இல்லை இல்லை அது உண்ட ஹாஸ்பிட்டல், அதுக்கு இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் மேனட் இருக்குது, அதை விட அவர் நான் அவருக்கு அடித்த கடிதம் இருக்குது, நான் உங்களுக்கு தரேன். இப்படி கடிதம் எல்லாம் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இப்போ இருக்குது. இப்போ எனக்கு மென்டாலிட்டி இல்லை, பட் எல்லா கடிதமும் நான் போடுறேன். அடித்த எல்லா கடிதமுமே நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் பிடி சார் ஆடி சார்ட்டை வந்து கேட்டேன், கேசரன் சார்ட்டை, சார் நான் எங்கே இருக்கிறது, எனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை, நான் கொழும்புல இருந்து வந்திருக்கேன். அவர் சொன்னார், this is your institution, இது உங்களோட இன்ஸ்டிடியூஷன், எம்ஓசை மற்ற பக்கம் மாற்றி போட்டு நீங்கள் இருங்கன்னு சொல்லி. அப்போ மேவே கால் பண்ணி ப்ளீஸ் பண்ணி கேட்டேன். ஓகேன்னு சொன்னால் எனக்கு இருக்கிறது இடம் தாங்க ஒப்பு, நான் ஒரு எம்எஸ், நான் மஜ்னா அடித்து சொல்லியிருக்கலாம் வெளியில் போக சொல்லி. அப்போ இடம் தாங்க. டாக்டர் சமீரை உங்களுக்கு தமிழ் விளங்கும், மற்ற ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் உங்களுக்கு நல்லா தமிழ் விளங்கும். மனச்சாட்சியை தொட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க, சரிதானே? நீங்கள் எனக்கு முதுகுல குத்தினன்றது நான் பப்ளிக்காகவே விடுறேன். அண்ணா அண்ணாண்டு கதைச்சு எல்லாம் செய்து அண்ணா அப்படி செய்வோம் இப்படி செய்வோம். சமீரா நீங்கள் என்னோட வந்து கதைச்சு நீங்கள் நீங்கள் என்னை பற்றி பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கீங்க, பார்த்து எழுதி வாசிச்சிருக்கிறீங்க. நான் இது வரைக்கும் ஒன்றுமே பார்த்து எழுதியில்லை. ஒரு ஆள் வந்து பொய் சொல்லலைன்னு சொன்னால் என்னத்துக்கு நான் பார்த்து எழுதி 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 வாசிக்கணும்? டாக்டர் கமலா ஜெகு, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து எழுதி தட்டி தட்டி பேப்பராக பார்த்து காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு கன்சல்டன்ட், உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கதை கேளாது உங்களுக்கு இருந்தால் அது மனசுல இருந்து வந்தால் பார்த்து எழுதி வாசிக்க தேவையில்லை. நான் எழுதி ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் இப்போ வந்து இப்போ மரத்துக்குள்ள இருந்து காய்க்கிறேன். இப்போ கூட ஃபுல் யூனிஃபார்ம்லாம் இருக்கேன் மரத்துக்குள்ள, இந்த ஏஎன்இ பில்டிங் முன்னால் தான் இருக்கிறேன் நான். சரி தான், இப்போ இதால் ஒரு பேஷன்ஸ் வர மாட்டேன். இந்த இது இதால் தான் நான் அதே தானே உங்கள்கிட்ட நான் ப்ளீஸ் பண்ணி கேட்கறது, மனச்சாட்சியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? நான் உண்மையாகவே நான் ஏதாவது உங்களை உண்மையாகவே மனச்சாட்சியின்படி அக்கான்னு உங்களை காய்ச்சி, அண்ணாண்டு காய்ச்சி, மச்சாண்டு காய்ச்சி, வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு காய்ச்சி, நான் என்ன சேருன்னு கூப்பிட சொல்லி சொன்னேன். நான் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க கன்சல்டன்ட் சைன் பண்ண இல்லாத என்று சொல்லி நான் டைரியிலன்னு சொன்னது. நான் ரூல்ஸ் மட்டும் தான் ஒர்க் பண்ணேன். உங்களுக்கு ஃபினான்ஷியல் அத்தாரிட்டி இல்லை, ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு. அதான் நான் சொன்னேன், அது தேவையில்லை. மற்ற நீங்கள் உங்களோட எம்ஓஸை வெரைட்டி இங்கே இருந்து ஒரு இப்போ பாஸ் அவுட் பண்ணி போட்டு போன எம்ஓ உண்டு, அவருக்கு நீ செய்த அட்டூழியம் எல்லாம் எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தபடியே நான் சொன்னேன், வேணாம், கன்சல்டன்ட் மேர் வந்து இதில் சைன் பண்ண தேவையில்லை, இது ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட், அது நான் சைன் பண்ணுறேன். அவர்கிட்ட சூப்பர்விஷன் பவர் வந்து அவர்கிட்ட லிமிட் அவைக்கு தெரியும், நான் மிச்சம் பார்த்து கொண்டு சொன்னேன். அதைத்தான் நான் சொன்னேன், அதை கூட நான் செய்யலை வேற ஒன்றும். அது பிறகு நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தார். அதுக்கப்புறம் நான் அதை கட் பண்ணி போட்டு அதுக்கு மேலே க்ராஸ் சைன் பண்ணி நான் தான் உங்களோட ஓட்டியும் ஃபுல்லாக சைன் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கும் நேற்று தான் இது சைன் பண்ணி அனுப்பினேன். நான் ஓட்டி சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கலாம், உங்களுக்கு விஓபி அடிச்சிருக்கலாம், உங்களுக்கு நான் இப்போ கூட நான் தான் கரண்ட் எம்எஸ். நீங்கள் இவ்வளவுதான் செய்து உலகத்தையே விரட்டின அப்புறம் பப்ளிக் இந்த பவரை யோசிச்சு கொள்ளுங்க கொஞ்சம். சனம்ன்றது சும்மா இல்லை, சனத்துக்கு வந்து சரியான பவர் இருக்குது. பப்ளிக் பவர்ன்றது வந்து லெனின் வந்து வடிவா கிளியரா சொல்லியிருக்கிற வந்து மக்கள் புரட்சின்றது பெரிய விஷயம். நான் எனக்கு அதை ஒன்றுமே வேண்டாம், ஒரு மக்கள் புரட்சியும் வேண்டாம். நான் ஒரு சாதாரண அடிமை, சாதாரண நாள். உங்கள்கிட்ட கேட்கறது, தயவு செய்து வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலைங்கோ, எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் ஒன்று தாங்கோ. அதாவது வந்து உங்கள்கிட்ட ஜிஎம்ஓ டாக்டர் மயூரோட எனக்கே அடிச்சவர், அவர்கிட்ட நான் சொல்றேன், அண்ணா நீங்கள் இந்த சீனியர் மனசப்பட்டு சொல்லுங்க. எனக்கு நான் ஒரு நாள் அழக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். நான் 2008ஆம் ஆண்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இன்டர்ன் செய்யக்கல உங்களோட லேப்டாப் இருக்கையில, அப்ப நான் வந்து கேண்டீன்ல இருந்து வந்து இந்த லேப்டாப் கொண்டு வந்து வச்சிருந்தேன். நான் அப்ப நான் வந்து உங்கள்கிட்ட ரூம்ல வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தந்துட்டு போனான் உங்கள்கிட்ட பாவிக்க சொல்லி, சரிதானே? அப்படி செஞ்ச என்ன மதுரை நாடு காய்ச்சி என்ன, நீங்கள் இப்ப இவனை வந்து அரசியலால பிளான் பண்ணி இங்க அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க, சரிதானே? அதை வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி உங்களோட காய்ச்ச ரெக்கார்டிங்கள் எல்லாமே என்னிட்ட கிடக்குது. நீங்கள் காய்ச்ச ரெக்கார்டிங்கள் சகல ரெக்கார்டிங்கும் என்னிட்ட கிடக்குது. நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் நேரம் இருந்தேன்னு சொன்னா சனம் உங்களை காண்ற இடத்துல வச்சு அடிக்கும், சரிதானே? நான் அதை செய்ய விரும்பல. இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த வழக்கல் நீங்க இந்த காசு 2,75,000 ரூபாய் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டீங்க, அதை வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் கொஞ்சம் காசு வேண்டாம், சனத்திட்ட கேட்டால் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க, நான் பப்ளிக்காக ஒரு ரிக்வஸ்ட் போடுறேன், டாக்டர் மாதிரி ஆளுக்கு 5,000 ரூபாய் போட்டு விடுங்க, எனக்கு ஒரு 5 கோடி 10 கோடி சேரும், அந்த அளவுக்கு சனம் ஒரு நாள்லேருந்து காசு போடும், எனக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ நான் கேட்கிறேன்னு சொன்னால் எனக்கு ஒரு கோபம் இல்லை, நான் போறதுக்கு ரெடின்னு சொல்லி நேற்று ரஜீவை வந்து எடுக்க சொன்னான். அது பிறகு நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல நான் இவனை வந்து யாழ்ப்பாணத்தை விட்டு அனுப்பினா தான் நாங்கள் வருவோம்னு சொல்லி உங்களோட அந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ. ட்ரேட் யூனியன் லேபர் ஆர்டினன்ஸ் என்னன்றதை விளங்கிக் கொள்ளுங்கோ. அதாவது ஒரு எம்ப்ளாயி எம்ப்ளாயருக்கு முன்னாடி நெகோசியேஷன் கிரவுண்ட் இருக்கணும். எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்டே நீங்க தெரியல. அதாவது வந்து நான் நீங்களும் கதைச்சு பிரச்சனை தீர்க்கக்கூடிய நான் எத்தனை நேரம் ஃபேஸ்புக்கில் போட்டான் டாக்டர் மயூரன் வாங்கோ கதைப்பேன்னு சொல்லி. இப்போவும் சொல்றேன், ஜிஎம்ஓன்றது வந்து ஒரு டாக்டர்ஸ் இந்த என்னன்னு சொல்றது ஒரு ரைட்ஸை பாவிக்கிற ஒரு ஆர்கனைசேஷன். அது வந்து மஸ்ட். திரும்ப சொல்றேன், ஒரு ஸ்டேட் யூனியன்றது மஸ்ட். அது நீங்கள் இப்போ தனிப்பட்ட பாதிக்கு பாவிக்காதீங்கோ. நீங்கள் வேற விருப்பம் இல்லைன்னு சொன்னால் தயவு செய்து நீங்கள் விலத்திட்டு யாரா ஒரு ஆள் மதிவானனோ இல்லாட்டி உங்களோட சம்பந்தம் இல்லாத யாரோ ஒரு ஆளையோ அனுப்புங்கோ. அப்படி நாங்கள் கதைப்போம், பப்ளிக் ஒப்பீனியன் கேட்போம், ஸ்டாஃப் ஒப்பீனியன் கேட்போம், மற்றது இங்கே வெளியே டாக்டர்ஸ் நர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் கேட்போம், வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் எல்லாம் கேட்போம். கேட்டுட்டு காமன் கிரவுண்ட் ஓட்டிங் உண்டு.
Jaffna based or international based common voting ஒன்று செய்வோம். என்ன போக சொல்லி சனம் ஓட் பண்ணி என்ன போனாம்னு சொல்லி வேணா பண்ண கொமன் ஓட்டிங்ல பார்த்துட்டு நான் அந்த இடத்துக்கு உங்கள்கிட்ட கேட்கிறேன். கொமன் ஓட்டிங் ஒன்றை செய்து போட்டு அந்த கொமன் ஓட்டிங் படி நான் போகணும்னு சொன்னால் எம்பி மேற அமைச்சர் மேற அது வேறு வேறு எல்லா டைம் எல்லாருக்கும் ஓட் கொடுப்போம். எலெக்ஷன் டைம் தானே. கொமன் ஓட்டிங் கொண்டு நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓப்பன் பண்ணி போட்டு என்ன போச்சு நான் போறேன். பட் திரும்பி வாங்குவோம். நான் எனக்கு உங்களை ஒரு கோபம் இல்லை. இது யார் வென்றது யார் தோத்தது ஒன்றுமே இல்லை. நான் இப்போ சொல்றேன், இது ஒரு win win situation. But win lose situation எடுத்துக்கொள்வோம். I lost, you win. திருப்பி வாங்க டாக்டர்ஸ், திருப்பி வாங்க. சனம் பாவம் சாகுது. பட் நான் இப்பவும் ஈட்டிக்கு நாளான் இருக்கேன், எந்த கையால சாகுது. நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு அதே மேசையில இருந்து அதே ஃபேக்கல்ட்டில இருந்தா நானும் படித்தேன். நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான். எனக்கு படிப்பு சேர்மாருக்கு தெரியும் நான் எப்படின்னு சொல்லி. இங்க இருந்து ஒரு பேஷண்ட் ஆகுது. நீங்கள் ஸ்ட்ரைக் அடிச்சாருந்தா யாழ்ப்பாணம் ஃபுல்லா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல சனம் பார்த்து கொண்டு இருக்காது. சரிதானே? அதால வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பில்லை. பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன பொலிட்டிக்ஸுக்கு போய் அப்படி எல்லாம் யோசிக்காங்க, புண்ணியம் கிடைக்கும். நான் வந்தது எம்எஸ்ஆ வேலை செய்யறதுக்கு. உங்கள்ட்ட நான் கெஞ்சி கேட்கறது, டாக்டர்ஸை திருப்பி விடுங்கோ, வந்து வேலை செய்யட்டும். நான் அவையோட ஒரு ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும். அவங்களோட நான் எப்படி பழகினான், சமீராவை கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினான், சமீரா இந்த வீடியோ பாத்தியன்னு சொன்னால் நீயே உன் மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு. நீ ஒரு புடிஸ்ட் ஃபாலோவர், மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு. திருப்பி வாங்கோ, கதைப்பம், கதைச்சு போட்டு அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் ஒப்பீனியன் கூட எடுப்பமே. திருப்பி ஒரு அனோனிமஸ் டாக்டர்ஸ் ஒப்பீனியனை எடுப்பமே. சாவகச்சேரியில் எடுத்துட்டு எல்லா டாக்டர்ஸும் சைன் பண்ணி போன்னு சொன்னால் நான் வந்து திருப்பி போறதுக்கு ரெடியா இருக்கு. இப்பவும் போறதுக்கு ரெடியா இருக்கேன். இன்றைக்கும் ஃபுல் கிட்டோட தான் நிற்கிறேன். எனக்கு லெட்டர் வந்தா போறதுக்கு ரெடியா இருக்கணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. Please I beg you come back and work. சனம் பாவம். இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல. இல்ல நீங்கள் ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் எடுக்க தான் போறீங்கன்னு சொன்னா ஜிஎம்ஓ என்ற பேரை கெடுப்பீங்க. ஃபர்ஸ்டா ஒரு மட்டத்துக்கு மேல சனம் குழம்பும், பொலிட்டீஷியன்ஸ் குழம்புவினம், அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸுக்கு போவினம். இப்போ உங்களுக்கு you are eligible for VOP. மயூரன் நீங்கள் eligible not for VOP, but அங்க இருக்கிற அந்த அப்புறால டாக்டர்ஸ் மேல கொண்டு வந்து வச்சு பிரச்சனை பட்டு கொண்டு நான் they are eligible for VOP. அவட வேலை போகும். நான் இப்போ அடிச்சாலும் என் வேலை போகும். அதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னாடி இருக்கிற டயாலிசிஸ் யூனிட்டை வந்து மேல மேல கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்பவும் சொன்னா இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆகும்னு சொல்லி இந்த ஜெனரல் போட்டை இப்போ நான் கிளியர் பண்ணி எடுத்து மேல மேல பில்டிங்ல மேல போட்டுட்டேன். அது பிறகு சொன்னா இந்த ஜெனரல் போட்டை வந்து நாங்கள் ஒரு நர்சிங் குவார்டர்ஸாக மாற்றுவோம்னு சொல்லி. அதுக்கு பிறகு யூஎஸ்ஏல வந்து ஒரு ஃபண்ட் ஒன்று வந்து எனக்கு ப்ரொபோசல் வந்தது. இந்த கம்ப்ளீட் ரிஃபார்மேஷனுக்கு வந்து ப்ரொபோசல் எழுதி சொல்லிச்சு. Give me one month, I will write a proposal, I will go. Then you somebody take Dr. Rajiv, you can come and take the post because I am definitely going for the MD if I get through the exam. So நான் போயிடுவேன், பயப்பட தேவையில்லை, நான் போயிடுவேன். நான் திருப்பி வருவேன். என்ன 25 இயர்ஸ் இருக்கு.
நான் திருப்பி போயிடுவேன். தயவு செய்து உங்களோட புண்ணியம் கேட்க, புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. எனக்காண்டி இல்லை, எந்த பர்சனல் கோபத்தில் தற்சமயம் ஒரு டெத் ஒன்று வந்துட்டுண்டா சும்மா ஜோதிச்சு பாருங்க, உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் ஒன்று விழுந்தா எப்படி இருக்குமாண்டு. ப்ளீஸ் கான்.
பார்த்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரி வைத்தியசாலையில தொடர்ச்சியா வந்து நான் நினைக்கிறேன் உள்ளால பல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்க நினைக்கிறேன். மற்றது அதுல அவர் சொல்ற விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா விளங்கும் உங்களுக்கு. தான் போறதுக்கு கூட நான் ரெடியா இருக்கிறேன்னு சொல்லி கண்ணீர் மல்க சொல்றார். ஆனா அங்க இருக்கிற அந்த அங்க வேற யாரும் வைத்தியர் வந்தால் கூட அர்ச்சனை சொல்ற பார்த்தா, வைத்தியர் அர்ச்சனை சொல்ற பார்த்தா அவருடைய கருத்துக்கள்ல வந்து யார் அங்க போனா கூட அவர் அங்க குறிப்பிட்ட ஆட்கள் இருக்கணும் போட அதை அவையில கருத்தை சொல்லி கேட்டு தான் இருக்கணும் போட, இல்லை அங்க ஒன்றையுமே சீர்திருத்தம் பண்ணாமல் அங்க இருக்கிற விஷயங்களை ஒன்று மாற்றாமல் இருக்கிறது போலே தான் வேலை செய்யணும் போல இருக்குது. என்று அவர் சொல்றத பார்த்தா அவர் வந்து குறிப்பிட்ட நாள்ல பல விஷயங்களை செய்தபடியே தான் வந்து விருப்பம் இல்லாமல் அவரை இடமாற்றம் செய்யறதுக்கோ அல்லது அவரை அந்த எப்படி இவ்வாறு நிலைக்கு கொண்டு வர காரணம் போட அவர் கண்ணீர் மல்க சொல்றார். எல்லாருமே வந்து அவர் கூட நான் நினைக்கிறேன் நொண்டா படிச்சாக்கள் அல்லது அவருடைய சீனியர் படிச்சா இருக்க போறாரு. அப்படியான அவர் சொல்ற கதைகளை பேரோட சொல்றபடியா உங்களுக்கு தெளிவா விளங்கி இருக்கும். இதுதான் வந்து இப்பத்திய நிலைமை. சாவகச்சேரி வைத்தியசாலையுடைய நிலைமையை வந்து வைத்தியரே வந்து ஒரு காணொலியா போடுறது வந்து பலருக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. இது உங்களோட கருத்துக்கே இருக்கு. அவர் மேல சொல்றாருன்னு சொன்னா மக்கள் அதை பார்ப்பார், மக்களுக்கு விளங்கும் எல்லாம் மேல சொல்றார். நாளைய பொழுதுல நான் நினைக்கிறேன் நாளை நேற்று நான் காணொலியில பதிவு செய்தேன். நாளைய பொழுதுல 8 மணிக்கு அந்த இதுக்குரிய கண்டன பேரணி எல்லாம் நடக்க போகுது வைத்தியசாலைக்கு முன்னாலேயே வந்து. அப்போ இன்றைய பொழுதுல காலையில வந்து அர்ஜுனா வைத்தியர் அர்ஜுனா அதை தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறார். ஒரு வீடியோ நாளைக்கு நேற்று 10:30 10:50க்கு போட்டிருக்கிறார். இந்த காணொலியில அவர் கதைச்ச அந்த 3 காணொலியையும் தான் நான் பதிவு செய்திருக்கிறேன். நீங்களே பார்த்து விளங்கிக் கொள்ளுங்கோ. இப்படித்தான் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலை நிலைமை இருக்குது. அவர் வெளியில இருந்து துணிவா சொல்றார், தன்னை நீங்கள் விருப்பம் இல்லாட்டி எல்லா வைத்தியத்தை எல்லா டாக்டர்டையும் சைனை வாங்கி அனுப்புங்கோ அப்படியான கருத்தெல்லாம் சொல்றார். மற்ற 2 தரம் பார்த்தீங்கன்னு சொன்னா அழுகிறார். ஒரு ஆள் பேரை சொல்லி போட்டு அவருக்கு ஒரு கதை சொல்லி அழுகிறார். இப்போ அவர்கிட்ட நிலைமை இப்படித்தான் இருக்குது. தன்னுடைய வெளிப்பாட்டை தான் போறதுக்கெல்லாம் விருப்பம், தனக்கு எங்க போனாலும் விருப்பம். ஆனா திருப்பி ஒன்று சொல்றாருன்னு சொன்னா தான் போனாலும் அடுத்த வைத்தியர் தண்டை அதிகாரத்துக்கு பொறுப்பா வர எந்த வைத்தியர்னாலும் இதே நிலைமை இருக்க போகுது மாதிரி தான் அவருடைய கதை போகுது. அப்ப உண்மை நிலை இதுதான். இதை நான் அப்படி பதிவு செய்திருக்கிறேன், நீங்களே பார்த்து விளங்கிக் கொள்ளுங்க. ஓகே, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்றேன். இன்னொரு காணொலியை உங்களை சந்திக்கும் வரை விடவர போறோம். நன்றி உங்கள் Valvaisulax. பாய் பாய்.